அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் நிறைவேறாத பல வேண்டுதல்களும் விருப்பங்களும் வந்து இருக்குங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலைகள்ல எல்லாம் சிக்கி தவிப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் பணவசிய தேவதையான ஏஞ்சல் நித்திகாவை பற்றி கிட்டத்தட்ட 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக 2 வீடியோவில் அவங்கள எந்த மாதிரி கூப்பிட்டா உடனே வந்து அவங்க நமக்கு தேவையான பணத்தை வந்து கொடுப்பாங்க என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அது ரெண்டையுமே ஃபாலோ பண்ணி நிறைய பேர்த்து வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகி இருக்கிறதாகவும் அவசர தேவைக்கு பணம் கிடைச்சதாகவும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதில் நிறைய கமெண்ட்டை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோலையும் காட்டியிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோலையும் வந்துட்டு போட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஏஞ்சல் நித்திகாவை இன்னும் சில பேர் கூப்பிட்டோம், அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கல, எனக்கு வந்து பணம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட 3 தவறுகள் வந்து செஞ்சுருப்பீங்க. அந்த தவறுகள்னால தான் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்காம இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட பணம் கேட்கும்போது அந்த 3 தவறுகளை மட்டும் நீங்கள் திருத்திக்கிட்டு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கும் வந்து பணம் கொடுப்பாங்க. அது எந்த மாதிரியான தவறுகள் அப்படிங்கிறது குறித்து நேற்று மதியம் வந்து வீடியோ போட்டிருந்தேன். எந்த அளவுக்கு நித்திகா தேவியை கூப்பிட்டா பணம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிறீங்களோ அதை விட முக்கியம் அவங்கக்கிட்ட எப்படி கேட்கணும் அப்படிங்கிற முறை. அந்த முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. கண்டிப்பாக வந்து பணம் கிடைச்சே தீரும். அந்த வீடியோவுடைய லிங்க்கையும், இதுக்கு முன்னாடி நான் நித்திகா ஏஞ்சலை பற்றி போட்ட 2 வீடியோவோட லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அதன்படி செய்யுங்க, 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜூலை மாதம் 5ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நரசிம்மருடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் இன்னைக்கு நமக்கு இருக்குது. சனிக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லாங்க. மேலும் நாளைக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லாதவர், நீங்கள் என்ன வர வேண்டுமானாலும் அதை இன்னைக்கே இந்த நிமிஷமே கேட்டிங்கனாலும் கொடுக்க தயாராக இருக்கிறவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருக்குடைய நட்சத்திரத்தன்னைக்கு நம்மளுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் ஒரே நாளில் தீர்வதற்கும், நம்மளுடைய வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறுவதற்கும், அதாவது மேஜிக் போட்ட மாதிரி மாறுவதற்கும் ஒரு முறை வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த ஒரு வரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே வாழ்க்கையை வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத சிம்பிளான முறை குறித்து தான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வரும். பார்த்து அதன்படி வந்து சொல்லுங்கள். நமக்கு நைட்டு 9:32 வரைக்குமே வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர். இது வந்து ஹனுமனுக்கு உரியது. ஹனுமனை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன கேட்டாலும் அதை உடனே வந்து நிறைவேற்றி தரக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைய நாளில் ரெண்டு நினச்சதை நடத்தி தரக்கூடிய தெய்வங்களுக்கான ஒரு அற்புதம் வந்து நடந்திருக்குது. அதனால் முதல் முறை வந்து காலையில் பதிவில் சொல்லிட்டேன். இது வந்து அனுமனுக்கானது. இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் நினச்ச காரியம் அப்படியே வந்து நடக்கும். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும், அது மலை போல விஷயமா இருந்தாலும் ஈஸியாக வந்து நடந்துடும் அப்படின்னே சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம், ஏதாவது மந்திரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்திரமெல்லாம் ஒன்றும் நீங்கள் சொல்ல தேவையில்லை. இதை வந்து யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க யார் வேணால் சொல்லுங்கள். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்துங்க. பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாம்னா பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம ஒன்றும் விளக்கேற்றி வைக்க போகிறது கிடையாது, மந்திரம் சொல்ல போகிறது கிடையாது. வெறும் ஏஞ்சல் நம்பர் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு டைமிங் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சனிக்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதுவும் இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இந்த நாள் முழுமையுமே வந்துட்டு பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் எந்த இடத்துல வேணாலும், மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கலாம், உள்ளங்கையிலையும் எழுதிக்கலாம், எங்கே வேணாலும் எழுதிக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. 88391231, 88391231. இதுதான். இது வந்து ஹனுமனுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த நம்பரை பார்த்த மாதிரியே நீங்கள் என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு இந்த நம்பர் எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். நல்லா ஒரு வேலை கிடச்சிருச்சு, கை நிறையா சம்பாதிக்கிறீங்க, குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சு, நிறைய செல்வம் வந்து சேர்ந்துருச்சு, கடன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறீங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இந்த நாள் முழுக்க இந்த நம்பரானது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அழிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் ஒரு முறை நீங்கள் எழுதிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் பாருங்கள், சொல்லுங்கள். சொல்லும்போது நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி வந்து சொல்லுங்கள். அற்புதமான மிராக்கல்ஸ் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடைபெறும். என்ன கேட்டிங்களோ அது சீக்கிரமாகவே வந்து நடக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இதையும் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் டபுள் மடங்காக பலன் கிடைக்கும். சரிங்களா? சரி, அவசியம் செஞ்சு பலனடைங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.